பெரியவர்களிடம் நீங்கள் எதிர்த்து பேசுனீங்கன்னு வச்சிங்கன்னா மூளை ஒழுங்காக வேலை செய்யாது. உதாரணத்துக்கு பெரியவர், பெண்கள்னால் யாருன்னா பெரியவர்கள். பெண்கள்கிட்ட போய் நீங்கள் எதிர்த்து பேசி சண்டை கண்டா போட்டிங்கன்னா உங்களுடைய மூளை ஒழுங்காக வேலை செய்யாது. அதனால் பெண்கள்கிட்ட வந்து சண்டை போடாதீங்க. அப்போ தான் மூளை வந்து ஒழுங்காக வேலை பார்க்கும். ஏன்னா பெண்கள்னால் யாருன்னா பெரியவர்கள், ஆண்கள்னால் யாருன்னா பெரியவர்களாகி அந்த பெண்களுக்கு உதவியாக இருக்கக்கூடியவர்கள் தான் ஆண்கள். அப்படி இருக்கும்போது அப்படி பெரியவர்களாக இருக்கக்கூடிய பெண்கள்கிட்டே போய் சண்டை போட்டாக்கா என்ன ஆகும் அப்படின்னா, பெண்களுடைய மூளையும் வேலை செய்யாது, ஆண்களுடைய மூளையும் வேலை செய்யாது. அது வந்து அப்புறம் மூட நம்பிக்கை தான் ஏற்படும், முட்டாள்தனம் தான் ஏற்படும். அப்போது ரெண்டு பேருடைய மூளையும் சரியாக வேலை செய்யணும் அப்படின்னா பெண்களுக்கு உதவியாக இருக்கணும். பெண்களை வந்து பெரியவர்களாக நினைக்கணும். பெரியவர்களாக நினச்சி அவங்கக்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசணும், அவங்ககிட்ட ஒழுங்காக நடந்துக்கணும். அந்த பெண்களுக்கு உதவியாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் அந்த மூளை வந்து ஒழுங்காக வேலை செய்யும். அப்போ இது வந்து இயற்கை விதிமுறை. ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் பெண்கள் வந்து பெரியவர்கள் கிடையாது, ஆண்கள் தான் பெரியவர்கள். அப்படி இருக்கும்போது ஆண்களிடம் பெண்கள் சண்டை போடக்கூடாது. ஆண்களுக்கு பெண்கள் உதவியாக இருக்க வேணும். பெண்களுக்கு தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் அறிவுரை கூற வேண்டும். ஆண்கள்கிட்ட சண்டை போடாதீங்க, ஏன்னா ஆண்கள் வந்து பெரியவர்கள், பெரியவர்களாகிய ஆண்களிடம் பணிவாக நடந்து கொள்ளுங்கள். அப்போ தான் வந்து யாராவது ஒருத்தர் வந்து பணிவாக நடந்துக்கணும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இயற்கை விதிமுறைப்படி பெண்கள் தான் பெரியவர்கள், அதனால் பெண்கள்கிட்ட பணிவாக நடந்துக்கணும் ஆண்கள். ஆனால் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயற்கையானது, இயற்கைக்கு முரணானது. அதனால் அந்த விதிமுறை அப்படியே முரணாக செயல்படுகிறது. பெண்கள் தான் இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்களை விட சிறியவர்கள் கூட கிடையாது, குழந்தைகள் பெண்கள். ஆண்களின் பார்வையில் பெண்கள் அனைவரும் குழந்தைகள் அப்படி தான் தெரிகிறாங்க. பெண்களின் பார்வையில் ஆண்கள் அனைவரும் பெரியவர்களாக தெரிகிறார்கள். அதனால் ஆண்களை எதிர்த்து பேசுகிறது, ஆண்கள்கிட்ட சண்டை போடுறது, எந்த வயசு ஆண்களாக இருந்தாலும் சரி, தன்னை விட வயது குறைந்த ஆண்களாக இருந்தாலும் சரி, அந்த ஆண்களிடம் பெண்கள் சண்டை போடக்கூடாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் உலகம் இருக்கிற வரைக்கும் சண்டை போடக்கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது. அப்போ தான் வந்து யாராவது ஒருத்தர் வந்து பணிஞ்சு போகணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் பெண்கள் தான் ஆண்களிடம் பணிந்து போக வேண்டும், ஆண்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும். எதிர்த்து எதிர்த்து சண்டை போடுறது வந்து பெண் உரிமையாக ஆகிவிடாது. அது ரெண்டு பேருடைய மூளையும் ஒழுங்காக வேலை செய்யாமல் போயிடும். வன்முறை உணர்ச்சி ஏற்படும். மூளையில் வந்து வன்முறை உணர்ச்சி ஏற்படும். இருவரின் மூளையிலும் அமைதி இல்லாமல் போயிடும். ஒழுங்காக வேலை செய்யாது, சிந்திக்க முடியாது, ஒரு பயனுள்ள வேலைகளை செய்ய முடியாது, சோம்பேறித்தனம் தான் ஏற்படும். வேலை செய்வதிலே நமக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடும். அதனால் என்ன பண்ணணும், வேறு வழியெல்லாம் வேலையை வந்து அப்படியே செய்கிறத நிறுத்திட்டு சும்மா படுத்து கிடக்கிற சோம்பேறித்தனம், அல்லது அப்போ அந்த நேரத்தில் போயிட்டு வெறுப்பு வருமா, போய் ஏதாவது சிகரெட் பிடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, போதை பழக்கத்தில் திரும்பிடும். இந்த மனித வாழ்வியல் உறவுமுறையிலே நம்பிக்கை இல்லாமல் போகும்போது போதை பழக்கத்தில் தான் அப்படி மனித மனம் என்பது திரும்பிவிடும். அதனால் உறவுமுறை பெண்கள் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்களிடம் எதிர்த்து பேசாமல் ஆண்களுக்கு உதவியாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும்.
ஆனால் இயற்கை விதிமுறைப்படி பெண்களுக்கு ஆண்கள் உதவியாக இருக்க வேண்டும். அது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் 2040க்கு அப்புறம். அதனால் மூளை சிறப்பாக செயல்பட வேண்டுமென்றால் ஆண் பெண் உறவு அற்புதமாக இருக்க வேண்டும், சரியாக இருக்க வேண்டும். ஆண் பெண் இருவரும் எப்படி பழகுகிறார்களோ அப்போ தான் அந்த மூளையும் சிறப்பாக செயல்படும். இப்போ வந்து கடந்த காலங்கள்லாம் எவ்வளோ மூட நம்பிக்கை ஏன் ஏற்பட்டுச்சுன்னா, ஆண் பெண் உறவு சரியாகவே இல்லை. பெண்களை முழுவதுமாக அடிமைப்படுத்தி விட்டார்கள். பெண்களுக்கு பேசுவதற்கு உரிமை கிடையாது. அந்த அளவுக்கு அடிமைப்படுத்திட்டாங்க, அடக்கி ஒடுக்கிட்டாங்க. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஆண் பெண் உறவு சரியாக இல்லைனால மூளை ஒழுங்காக வேலை செய்யலை. மூளை வந்து மூட நம்பிக்கை எனும் சாக்கடைக்குள் மூழ்கிவிட்டது. மூளை வந்து முட்டாள்தனத்தில் ஊறிவிட்டது. அதனால தான் அவ்வளோ மூட நம்பிக்கைகள். ஏன் கடந்த காலத்தில் அவ்வளோ மூட நம்பிக்கைகள்னால், ஆண் பெண் உறவு ஆரோக்கியமாக இல்லை. பெண்கள் வந்து அடிமைகளாக நடத்தப்பட்டார்கள், அடக்கி ஒடுக்கப்பட்டார்கள். பெண்களுக்கு பேசுவதற்கே உரிமை கிடையாது, சுதந்திரமாக வாழ்வதற்கு, தொழில் செய்வதற்கு உரிமை கிடையாது. அதனால தான் வந்து அந்த காலத்தில் அவ்வளோ மூட நம்பிக்கைகள் இந்த உலகத்தில் ஏன் ஏற்பட்டுச்சுன்னா, உலகம் முழுக்கவே அப்படி தான் இருந்திருக்கு. அவ்வளோ மூட நம்பிக்கைகள் கடந்த ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த உலகம் முழுக்க அவ்வளோ மூட நம்பிக்கைகள். அறிவுனாலே என்னன்னே தெரியாத அளவுக்கு ஒரு மூட நம்பிக்கை என்கிற ஒரு உலகத்துக்குள்ள, சாக்கடை உலகத்துக்குள்ளே மக்கள் வாழ்ந்ததுக்கு காரணமே ஆண் பெண் உறவு முறை நல்லாவே இல்லை. பெண்கள் அடிமைகளாக இருந்தார்கள், அடக்கி ஒடுக்கப்பட்டார்கள், பேசுவதற்கு கூட உரிமை கிடையாது. ஆண்கள் மட்டும் சுதந்திரமாக இருந்தாங்களா? அந்த மூளைக்கு, அந்த ஆணின் மூளைக்கும் பெண்ணின் மூளைக்கும் இடையே உள்ள அந்த உறவு முறை வந்து தொடர்புங்கிறது மிக மோசமாக இருந்துச்சு. அதனால தான் அந்த மூளை ஒழுங்காக வேலை செய்யாதனால தான் மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கை ஏன் ஏற்பட்டுச்சுன்னா, மூளை வந்து செயல்படுகிற திறன் வந்து மிக மோசமாக இருந்தது. மூளை வந்து ஒரு பெண்ணின் மூளை வந்து செயல்பட விடாமல் செய்து விட்டார்கள். ஆணின் மூளை மட்டும் செயல்படுவதற்கு அனுமதித்து விட்டார்கள். ரெண்டு பேருடைய மூளையும் வந்து சரியான விதத்தில் பொருந்தி அதில் ஒரு சமத்துவம் இருக்கணும். யாராவது ஒருத்தர் உயர்நிலையிலையும் ஒருத்தர் தாழ்வு நிலையிலையும், யாராவது ஒருத்தர் வந்து இன்னொருத்தருக்கு உதவியாக இருக்க வேண்டும். உதவி செய்வதற்கும் சுதந்திரம் தேவை. ஆனால் இங்கே வந்து பெண்கள் வந்து உதவியாக இருக்கக்கூட அனுமதிக்காமல், ஆண்கள்கிட்ட சகஜமாக பேசுவதற்கு கூட அனுமதிக்காமல், ஆண்களுக்கு எதிராக வாயை மூடிட்டு அடக்கி ஒடுக்கப்பட்டு அடிமையாக வாழ வைக்கப்பட்டு அப்படி இருந்த நிலையில் தான் இந்த உண்மையை தெரிஞ்சிக்க முடியல. இந்த உண்மைகள் வந்து என்ன, உண்மைன்னா என்ன தெரியுமா? பெண்களை பற்றிய உண்மை தான் உண்மை. பெண்கள்னால் யார், அவங்களுடைய உணர்வுகளை பற்றிய அறிவு தான் உண்மை. பெண்களின் உணர்வுகளை பற்றிய ஒரு தெளிவு தான் உண்மை. உண்மைன்னா என்னது? பெண்களை பற்றினது தான். அறிவுனா என்னது? அது பெண்களை பற்றிய உண்மைகள் தான் அறிவாக பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது பெண்களை அடக்கி ஒடுக்கி வச்சுருக்கும்போது, ஓ அதுதான் உண்மை போலுக்க, இதுதான் உண்மைன்னா இப்படி தான் இருக்கும் போலுக்க அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க.
அந்த அளவுக்கு. அதனால் பெண்களை வந்து சுதந்திரமாக வாழும் போது தான் உண்மைன்னா என்னன்னு தெரியும். அதனால தான் இப்போ தான் உண்மையை ஏன் உணர்றாங்க அப்படின்னா, கடந்த 50 வருடங்களாகத்தான் இந்த உலகம் உண்மைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிருக்கு. காரணம் என்னென்னா, இப்போ தான் கொஞ்சம் பெண்களும் ஆண்களும் கொஞ்சம் சுதந்திரமாக இருக்காங்க, சமத்துவமாக அந்த நிலைக்கு முன்னேறிக்கிட்டு இருக்காங்க.